அன்பே sivam, அன்பே sivam, அன்புமயம் சிவலோகம். அன்பே sivam, அன்பே sivam, அன்பே sivam.
ஓம் நம பரமரிஷிப்யோம் நம பரமரிஷிப்யாம். ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரம் பிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் sivayanama. இப்போ இந்த அடியேனுக்குள் ஒரு பாதிப்பு அல்லது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு அறியாமை, ஒரு சிறிய அறியாமை நீங்கின ஒரு கதை. இந்த கதை ஒரு ரொம்ப சிம்பிளாக சின்ன கதை தான். பட் அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் ரொம்ப பெரிய விஷயம். அதனால் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பெருசு. ஸோ இப்போ அந்த கதையை நம்ம பார்த்துடலாம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய மகரிஷி ஒருத்தர் வாழ்ந்துட்டுருக்கிறார். அவருடைய சீடர்கள் எல்லாம் இருக்காங்க. சின்ன வயசில் சின்ன பசங்க, கொஞ்சம் பெரியவங்க, கொஞ்சம் பெரியவங்க, இந்த மாதிரி பல வயது வித்தியாசங்களில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது அங்கே ஒரு 10லேருந்து ஒரு 15 வயசு இருக்கக்கூடிய மாணவர்களில் ஒரு 12 பேர் இருக்கிறாங்க. அப்போது அந்த காட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பையன் இந்த குருகுலத்தில் படிக்கிறதுக்காக அந்த முனிவரை பார்க்க வர்றார். அந்த பையன் அப்போ தான் வந்து சேர்றான். ஆனால் அதே வகுப்பில் ஒரு 12 பேர் இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு 6 மாதங்களாக படிச்சிட்ருக்குறாங்க. இந்த பையன் வந்த உடனே குரு சொல்கிறாரு, இப்போ தான் ஒரு 6 மாதங்களாக இந்த வகுப்பெல்லாம் நடந்துகிட்ருக்குது, இப்போது இடையில வந்தாக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும், நீ கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு அதிக வேகத்தில் நீ வந்து படிக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு கால நேரம் பார்க்காம தொடர்ந்து உன்னுடைய பயிற்சிகளில் ஈடுபடணும், இது உனக்கு சரியா ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையனும் சரி, நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணி இந்த 6 மாதங்கள் நீங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் எவ்வளோ வேகமாக நான் தெளிவடைய முடியுமோ அவ்வளோ வேகமாக நான் தெளிவடைகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் உங்களுடைய கருணையால் அப்படின்னு சொல்லி ரொம்ப பணிவாக அந்த குருக்கிட்ட வணங்கி சொல்கிறார். சரின்னு குருவை ஏற்றுக்கிட்டார். அந்த பையனும் அந்த குருகுலத்தில் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்படி மாதங்கள் கிடக்குது. ஒரு ஓரிரு மாதங்கள் ஆனதுக்கப்புறம் இந்த பையன் வேகமாக கற்றுக்க ஆரம்பிக்கிறான். நிறைய விஷயங்களை வேகமாக கற்றுக்க ஆரம்பிக்கிறான். அப்போது அங்கே படிச்சுக்கிட்டு இருந்த பசங்க ஆல்ரெடி ஒரு 6 மாதமாக படிச்சுட்ருக்காங்க இல்லைங்களா, அந்த பசங்களில் ஒரு 2-3 பேர், அது ஒரு அவர்களெல்லாம் 2-3 பேர் நண்பர்கள். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பையனை வந்து புறம் பேசுகிறாங்க. இந்த பையன் என்னமோ ரொம்ப அறிவாளி மாதிரி நடந்துக்கிறான், ஆனால் அவனுக்கு ஒன்றுமே தெரியலை, உண்மையில் அவனுக்கு ஒன்றுமே புரியலை, ஆனால் வந்து குருக்கிட்ட வந்து நல்ல பையனாட்டம் நடந்துக்கிறான், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வந்து நடிச்சிக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு உண்மையிலே அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, ஏன் இப்படி பண்ணுறான், இவனை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவன் காது படவே பேசுகிறாங்க. அதனால் இவனுக்கு வந்து என்ன ஆயிடுது, ரொம்ப மனவேதனை ஆயிடுது. நம்ம கூட படிக்கிறவங்களே நம்மளுக்கு வந்து இப்படி தொந்தரவு பண்ணுறாங்களே, நமக்கு வந்து இப்படி ஒரு இடையூறு பண்ணுறாங்களே, அவங்களும் சேர்ந்து எனக்கு வந்து உதவி பண்ணாமல் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு மேலே அவங்க மேலே ஒரு மன வருத்தம் ஏற்படுது அவனுக்கு. அப்புறமா அந்த பையன் வந்து குருக்கிட்ட போய் சொல்கிறார், குருவே, எனக்கு வந்து இந்த குருகுலத்தில் எனக்கு படிக்கிறதுல நீங்கள் எனக்கு நல்ல குருவாக கிடச்சிருக்கிறீங்க, ஆனால் என் கூட படிக்கக்கூடிய சக மாணவர்கள் வந்து எங்கூட சரியான ஒரு நட்பு பழக்கத்தில் அவங்க பழகலை, நிறைய வந்து என்னை தொந்தரவு பண்ணுறாங்க, என்னால் வந்து படிப்பில் கவனம் செலுத்த முடியலை, எனக்கு வந்து எனக்கு நீங்கள் கொடுக்குற பயிற்சிகள் எல்லாம் என்னால் முழு மனதோடு செய்ய முடியறதில்ல. காரணம் வந்து இவங்கெல்லாம் வந்து என்னைய ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, நிறைய இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை வந்து நிறைய புறம் பேசுகிறாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி என்னை வந்து மனசு குழப்பம் ஏற்படுத்துகிறாங்க. இப்படியெல்லாம் சொன்ன உடனே, அப்படியா சரி, நீ வந்து இன்னொரு 2 நாள் நல்லா யோசிச்சுட்டு இதே மாதிரி நடக்குதான்றதையும் நீ நல்லா கவனித்து பார்த்துட்டு திரும்ப வந்து என்கிட்ட வா, அப்போ வந்து உன்னுடைய முடிவை சொல்லு, அப்போ நான் வந்து உனக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி குரு சொல்லிடுறார். அப்புறம் திரும்ப அந்த பையன் போயிடுறான். திரும்ப ஓரிரு நாட்கள் ஆகுது. அப்பையும் அந்த பசங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பையனை முன்னால் போகவிட்டு பின்னால் இந்த பையனை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அவன் வந்து மனசு வந்து ஒரு அமைதியான நிலையில் இல்லாமல் சஞ்சலப்படுற மாதிரி அவனை பற்றி இல்லாதும் பொல்லாதும், அவன் நடிக்கிறான், அவன் அப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்து இவனுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுது. 2 நாள் கழித்து திரும்ப குரு கிட்ட போய், குரு இனிமேல் என்னால் இந்த குருகுலத்தில் தொடர்ந்து என்னால் கல்வி கற்க முடியாது, எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நீங்கள் ஒரு மிகச்சிறந்த குரு, ஒரு மிகப்பெரிய ஒரு மகரிஷி, மிகப்பெரிய ஞானி, உங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரியே இருக்கக்கூடிய வேறு ஏதாவது ஒரு குருகுலத்தில் என்னைய சேர்த்து விடுங்க, நான் அங்கே போய் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாணவன் சொல்கிறார். உண்மையிலே இந்த மாணவன் நல்ல ஒரு மாணவன் தான், நல்ல அறிவு நிறைந்த மாணவன். ஆனால் இவனால் வந்து இந்த மாதிரியான தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை இவனால் அவாய்ட் பண்ணி இல்லை சகிச்சுக்கிட்டு அவனால் தொடர்ந்து பயணிக்க முடியலை. அப்போது குரு சொல்கிறார், சரி ஓகே, இப்போ வந்து வேறு ஒரு குருகுலத்துக்கு போகிறதுக்கு நீ தயாராகிட்டியா அப்படின்னு கேட்குறார். ஆமாம் குருவே, எனக்கு வந்து ஒரு நல்ல குருவாக உங்களை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனம் இல்லை, ஆனால் என் கூட படிக்கிற மாணவர்களால் எனக்கு இடையூறு, அதனால் நான் வந்து இங்கே தொடர்ந்து என்னால் படிக்க முடியுமான்னு தெரியலை, எனக்கு இது ரொம்ப வந்து மன வேதனையாக இருக்குது, எனக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது, என்னால் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனோட ஒரு சாதனைகளையோ இல்லை வந்து பாடங்களையோ என்னால் படித்து அதை சரியான வழியில் புரிஞ்சிக்க முடியலை, அதனால் என்னால் தொடர்ந்து வேகமான முறையில் படித்து நான் வந்து நல்லா கற்றுக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறேன். அப்படியா, சரி, எனக்காக ஒரு விஷயம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போய் கிச்சனில் போய் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஸ்பூன் எடுத்துகிட்டு வர்றார். எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த குரு என்ன பண்ணுறார், தன்னோட கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் எடுத்து அந்த ஸ்பூனில் ஊற்றிடுறார். இப்போ இதை நீ கையில் பிடிச்சிக்கோ, இப்படி நேராக இருக்கிற மாதிரி பிடிச்சிக்கோ. அந்த முன்னால் இருக்க ஸ்பூனில் தண்ணி இருக்குது. இதை என்ன பண்ணுற, இது அப்படியே இந்த தண்ணியை நீ வந்து, இது வந்து ரொம்ப புனிதமான நீர், இது வந்து நான் பல மந்திரங்கள்லாம் சொல்லி இந்த வந்து புனித நீர் வந்து என்னுடைய கமண்டலத்திலிருந்து நீ வச்சிருக்கிற ஸ்பூனில் நான் ஊற்றிருக்கிறேன், நீயே பார்த்த. ஆனால் ஆமாம் குருஜி அப்படின்ற. இப்போ என்ன பண்ணுற, நீ வந்து நம்மளுடைய குருகுலத்தோட எல்லை ஒரு 3 தடவை சுற்றி வரணும். ஆனால் கண்டிஷன் என்னென்னா, இதில் இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழுந்துடக்கூடாது. ஆனால் கீழே விழுந்தால் எனக்கு தெரிஞ்சிடும். அதனால் அது கீழே விழுகாமல் கவனமாக 3 தடவை ரவுண்ட் அடிச்சுட்டு வா. அதை நீ வெற்றிகரமாக செஞ்சுட்ட அப்படின்னா நீ சொன்ன மாதிரி உன்னை நான் ஒரு நல்ல குருகுலத்தில் நான் உன்னை சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இந்த பையன் அந்த வேறு குருகுலத்துக்கு போய் நல்லா படிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் எனக்கு குரு வந்து அனுமதி கொடுத்துட்டாரு. இது ஒரு சாதாரண விஷயம், இதை போய் நம்மளால் செய்ய முடியாது அப்படின்ட்டு இதை பிடிச்சிட்டு அப்படியே அந்த தண்ணியை அப்படியே குரு பார்த்துக்கிட்டே ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டே கொண்டு போகிறார். அப்படியே சுற்றி வர்றார் மெதுவாக கவனமாக, அந்த தண்ணி ஒரு பொட்டு கூட கீழே விழுகாமல் அப்படியே மெதுவாக சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கிறார். அந்த பையன் 3 தடவை வெற்றிகரமாக சுற்றி வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக போய் குருக்கிட்ட, குரு நீங்கள் சொன்ன மாதிரி நான் வெற்றிகரமாக ஒரு துளி நீர் கூட தரையில் விழுகாமல் நான் வந்து சுற்றி வந்துட்டேன் அப்படின்னா. நிஜமாவா அப்படின்னு கேட்குறார். ஆமாம் குருஜி, கண்டிப்பாக வந்து நான் ஒரு சொட்டு கூட நான் வந்து சிந்தலை. நான் வந்து ரொம்ப கவனமாக அதை பார்த்து ரொம்ப கவனமாக அதை பார்த்துக்கிட்டே வந்து ரொம்ப கவனமாக பார்த்து அது மெதுவாக நிதானமாக இருக்கக்கூடிய மேடு பள்ளங்களெல்லாம் பார்த்து நான் வந்து ரொம்ப கவனமாக சுற்றி வந்தேன். அதனால் வந்து அதில் ஒரு துளி தண்ணி கூட விழுகலைன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, நான் சொன்ன இந்த டாஸ்க் வந்து நீ சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்ட. ஆமாம், ஒரு சொட்டு தண்ணி கூட விழுகலை. ஓகே, இப்போது இந்த நீ சுற்றின நேரங்களில் உன் கூட படித்த நண்பர்கள் யாராச்சும் பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை குருஜி, நான் யாரையுமே பார்க்கல, அவங்க இங்கே வந்தாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து முழுக்க முழுக்க இந்த தண்ணி விழுந்துடக்கூடாதுன்றதில் ரொம்ப கவனமாக இருந்தேன். ஏன்னா அவங்க வந்து என்னைய வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்கல்ல, அதனால நான் இங்கேருந்து ஒரு நல்ல குருகுலத்துக்கு போய் நல்லா படிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தினால நான் இதை வந்து ரொம்ப கவனமாக கொண்டு வந்தேன். அதுவும் இல்லாமல் உங்களுடைய நீங்கள் நேரடியாக எனக்கு கொடுத்த இந்த டாஸ்க் வந்து நான் வெற்றிகரமாக முடிக்கணுன்றதில் ரொம்ப கவனமாக இருந்தேன். அதனால் அவங்க யார் வந்தாங்க யார் போனாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை, நான் அதை கவனிக்கலை அப்படின்னு சொல்கிறேன். சரி, ரைட். அப்போது எதுக்க வந்தாங்களா பின்னால் வந்தாங்கன்னு கவனிக்கலை. ஆனால் சரி, ரைட், அவங்க ஏதாவது உன்கிட்ட பேசுனாங்களா, அவங்க பேசிக்கிட்டு இருந்தது ஏதாவது கேட்டியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே யோசித்து பார்த்துட்டு, இல்லை குருஜி, எனக்கு எதுவும் அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை, அவங்க எதுவும் என்கிட்ட பேசின மாதிரி தெரியலை அப்படின்னு இந்த சிஷ்யன் சொல்கிறார். சொன்னோடனே, அப்படியா, அது எப்படி எவ்வளோ உறுதியாக சொல்கிற அப்படின்னு எனக்கு கேட்கவே இல்லை. ஏன்னா நான் நார்மலாக நடந்து போகும்போது எப்பயும் என் பின்னால் வருவாங்க. இந்த தடவை அவங்க அப்போ பேசணும்போது எனக்கு கேட்கும், ஆனால் இந்த தடவை அவங்க வரல போல், அதனால தான் அவங்க பேசுனது எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ குரு சொல்கிறார், தம்பி அப்படி கிடையாது, நீ 3 தடவை நடந்து போனப்பையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த 3-4 பேரும் உன்னை பற்றி பேசிக்கிட்டே உன் பின்னாலேயே தான் வெகு தூரம் வந்தாங்க. ஆனால் உன்னுடைய கவனம் அந்த ஸ்பூனில் இருக்க தண்ணி மேலே இருந்தது. அதனால் அவங்க பின்னால் வந்ததோ அல்லது அவர்கள் பேசினதோ உன் காதுக்குள்ளே போகலை. காரணம், அவங்கள பற்றி உனக்கு கவலை கிடையாது. நீ உன்னுடைய வேலையிலையும் நீ செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையிலையும் முழு கவனத்தோடு இருந்த. அதனால் வெளியில் இருந்து நடந்த எந்த நிகழ்வும் உன்னை பாதிக்கலை. அதனால் நீ வெற்றிகரமாக இந்த வேலையை செஞ்சு முடிச்ச. இதுதான் உண்மையான காரணம். இதை நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதனால தான் உன்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டேன். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, இந்த குருகுலத்தில் இந்த மாதிரி 2-3 பேர் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக இங்கே இருந்து நீ வேற ஒரு குருகுலத்துக்கு போனால் அங்கே இதே மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு உன்னால் எப்படி சொல்ல முடியும்?
குரு நல்ல குருவா இல்லையா அப்படின்றத நான் சொல்ல முடியும். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் சக மாணவர்களோட எப்படி பழகுவாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது. காரணம், அவர்கள் கல்வி கற்க வந்திருக்காங்க, ஞானம் பெற வந்திருக்காங்க, பயிற்சி பண்ண வந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படின்றது அந்த குருவினால் ஒரு உறுதியிட்டு சொல்ல முடியாது. அதனால் நீ எங்கே போனாலும் இந்த மாதிரியான இடையூறுகள் உனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். இருக்கிற இடத்துல அந்த இடையூறுகளை பற்றி கவலைப்படாமல், நம்மளை யாராவது பார்க்குறாங்களா, நம்மளை பற்றி யாராவது பேசுகிறாங்களா, நம்மளை பற்றி யாராவது நினைக்கிறாங்களா, நம்மளை அவர்கள் கவனிக்கிறாங்களா அப்படின்றத பற்றின கவனம் உனக்கு இல்லாமல் உன்னைய பற்றி நீ கவனமாக இருந்தேன்னா இந்த மாதிரியான வெளியிலேருந்து வரக்கூடிய இடையூறுகள் உன்னைய பாதிக்காது அப்படின்னு சொல்லி போ. இனிமேலாச்சும் இதை மாதிரியான சிந்தனைகளை விட்டுட்டு குருவான நான் உனக்கு என்ன பயிற்சிகள் கொடுக்குறேனோ, என்ன பாடங்கள் எடுக்கிறேனோ அதை பற்றி மட்டும் முழு கவனத்தோடு படித்து மேலும் மேலும் வளர என்னுடைய ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறார். நல்லா இருக்குல்ல கதை? இப்போது இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், நீதி என்ன, ஆல்மோஸ்ட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாம் ஒரு குறிக்கோளை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் பயணிக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிறவங்க செய்யக்கூடிய இடையூறுகள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, நம்மளை அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் முழு கவனத்தோட நாம் எடுத்த காரியத்தில் முழு மனதோடு செயல்பட்டோம்னா வெற்றி நமக்கு தான் கிடைக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி நாம் ஒரு கஷ்டமான வேலையோ இல்லை நமக்கான வேலையவோ நமக்கான கடமையையோ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளை வெளியில் இருந்து யாராவது கவனிக்கிறாங்களா, வெளியில் இருந்து யாராவது நம்மளை பற்றி பேசுகிறாங்களா, வெளியிலேருந்து நம்மளை யாராவது பார்க்குறாங்களா, அவங்க நம்மளை பற்றி நல்ல விதமாக பேசுகிறாங்களா கெட்ட விதமாக பேசுகிறாங்களா, இப்படியான கவனச்சிதறல்கள் இல்லாமல் நாம் செஞ்சோமே ஆனால் வெற்றி நமக்கு தான் கிடைக்கும்.
இன்னொரு விஷயம், அப்படி நடந்திருந்தாலுமே கூட அது நமக்கு தெரியவே தெரியாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறலன்னா நமக்கு அதில் மனம் பாதிப்பே ஏற்படாது. எவ்வளோ நல்ல விஷயங்கள் இல்லையா? நான் இந்த அடியேன் பலமுறை தியானம் பண்ணும்போதும் குருக்கிட்ட நிறைய உபதேசங்கள் கேட்கும் பொழுதும் இந்த ஆன்மீக பயணத்தில் நான் ஈடுபட ஆரம்பித்த காலங்களில் இந்த மாதிரியான நிறைய இடையூறுகளை அடியேன் சந்தித்தேன். அப்போது எனக்கும் இதே மாதிரியான மனக்குழப்பங்கள்லாம் ஏற்பட்டது. அப்போது எதேச்சையாக இந்த ஒரு கதையை எனக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதன் மூலமாக நான் ஒரு மனத்தெளிவு ஏற்பட்டுச்சு. நாம் செய்யக்கூடிய காரியம் நமக்காக செய்கிறோம், நம்மளுடைய ஒரு ஸ்ரத்தையோட நம்மளோட சொந்த முயற்சியில் அந்த காரியத்தை நாம் செஞ்சு முடிக்கணும், இதை செய்யணும் அப்படின்ற சொந்த சுய விருப்பத்தில் செய்கிறோம். அப்போ அடுத்தவங்க நம்மளை பார்த்தா என்ன, பார்க்காட்டினா என்ன, அவங்க நம்மளை பற்றி பேசினா என்ன, பேசாட்டினா என்ன, கவனிச்சா என்ன, கவனிக்காட்டினா என்ன, அப்போது அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நாம் நம்மளுடைய செயலில் நாம் எடுத்த காரியத்தில் முழு கவனத்தோடு நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலை எனக்குள் உதயமானுச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய கவனச்சிதறல்கள் எல்லாம் விட்டு உங்களுடைய நோக்கத்திற்காக முழு மனதுடனும் ஒருமித்த கவனத்தோடையும் பயணித்தீங்கன்னா வெற்றி எப்பொழுதும் உங்கள் பக்கமே இருக்கும். அனைவருக்கும் நன்றி. ஓம் சிவாய நம.
Namachivaya, omnamashivaya. இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே இல்லை, என் நாடகத்தை முடித்து வை, என்னை உன்னோடு கூட்டிக் கொண்டு போய்விடு ஐயனே.